நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பிக் பாஸ்ல நான் கத்தி சண்டை போட்டதுனால அதுக்கு தான் இந்த விருது. அது எலி இல்லை, அது போலி போலி அப்படின்னு நான் சொன்னேன். ஐயோ என்ன போலின்னு சொல்றாங்க பிக் பாஸ், நான் இப்பவே வீட்டுக்கு போறேன் பிக் பாஸ். நான் யாரையும் சொல்லலைங்க, அப்புறம் உங்க இஷ்டம். நான் பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியில வந்து 48 மணி நேரம் தூங்கல, சாப்பிடல, பல்லு தேய்க்கல, குளிக்கல, எதுவுமே பண்ணல. நீங்க பாக்குற ஒவ்வொரு கேரக்டர்ஸ் வந்து தப்பு பண்றாங்க தப்பு பண்றாங்க நீங்க திட்டுறீங்க இல்லையா, அவங்கள நீங்க அவங்கள விட தரக்குறைவா திட்டி அவங்கள விட கீழே போயிடாதீங்க. வந்திருக்கிற பெரியவங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அண்ட் என் கலை குடும்பத்தை சேர்ந்த நான் பார்த்து வியக்கிற அண்ட் என்னோட ஃபேவரட்டான எல்லாருக்கும் உங்கள் ஆர்த்தியோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எனக்கு வந்து ஸ்டூடியோ ஒன்னோட இந்த ஸ்டார் ஐகான் அவார்ட்ஸ் வந்து கத்தி சண்டை படத்துக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பிக் பாஸில் நான் கத்தி சண்டை போட்டதுனால அதுக்கு தான் இந்த விருது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் தெளிவாக கேட்டேன், என்னது பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளில வந்தோடனே கத்தி சண்டைக்கு விருது அப்படின்னாங்களா? அடடா, இதுக்கெல்லாம் கூட விருது தந்திருக்காங்களா அப்படின்னா ரெண்டு அடி அடிச்சுட்டே வந்திருப்பேன் அப்படின்னு. பட் இல்லை, வெறும் கத்தி சண்டை வந்து போன வருஷம் பண்ண படம், ஸோ அதுக்காக தான் விருது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இந்த அவார்டை நான் வேறு யாருக்கும் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த அவார்டு என்கிட்டேருந்து போகக்கூடாது, அதனால நானே வீட்டில் வச்சுக்கிறேன். அண்ட் இந்த விருதை வந்து நான் வாங்குறதுக்கு காரணமாக இருந்த டைரக்டர் சுராஜ் சார், அந்த படத்தோட ஹீரோ விஷால் சார், அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஒரு பெரிய கம்பேக்காக இருந்தது வடிவேல் சாருக்கு, வைகை புயல் சாருக்கு. ஸோ அவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஆனால் அந்த படத்தை ஒரு வெற்றி படமாக்கின கண்டிப்பாக மக்கள், ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். அப்புறம் என்ன வேணால் கேளுங்க.
இல்ல.
பிக் பாஸை பற்றி கேட்கணும். பிக் பாஸ் பற்றி சொல்லணுன்னா ஒரு காட்டுக்குள்ளே, அதாங்க நான் சொல்லிடுறேன் என்னோட கதை என்னன்னா, ஒரு காட்டுக்குள்ளே 100 நாள் இருக்கணும் அப்படின்னு அனுப்பிச்சாங்கங்க.
ஸ்கிரிப்டா? இல்ல இல்லம்மா.
உள்ளே போனோடனே அங்கே நான் வந்து மான் பார்த்தேன், அப்புறம் மயில் பார்த்தேன், அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி பார்த்தேன், இதெல்லாம் பார்த்துட்டே வந்தேன். அப்போ ஒரு எலி இருந்தது. அந்த எலி என்கிட்ட வந்து நான் எலி நான் எலி நான் எலி அப்படின்னு என்னை கடிக்க வந்தது. அப்போ நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அது எலி இல்லை, அது போலி போலி அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அந்த எலி ஐயோ என்ன போலின்னு சொல்றாங்க பிக் பாஸ், நான் இப்பவே வீட்டுக்கு போறேன் பிக் பாஸ் அப்படின்னு ஒரு சீனா போட்டாங்க. அதை பார்த்து உண்மை நம்பி, ஒரு எலிய நீ போய் திட்டுறியே, நீ கத்தி காட்டுறியே அப்படின்னு என்னை தூக்கி காட்டுல இருந்து வெளியில போட்டாங்க. வெளியில போட்டோன்னே தான் தெரியுது அந்த எலி போலி தான் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வந்து அதோட சுயரூபத்தை மாத்திக்கிட்டே இருக்கு.
அதோட என்ன சொல்றது கலர் எல்லாம் போயிட்டே இருக்கு. உடனே மக்கள் எல்லாம் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு குட்டி யானைன்னு உன்னை நான் காட்டுக்குள்ள அனுப்பிச்சா நீ ஏன் கத்திய மட்டும் காமிச்சிட்டு வந்த, அந்த எலிய ஓங்கி ஒரு மிதிய மீச்சிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பிக் பாஸோட கதை. நான் யாரையும் சொல்லலைங்க, அப்புறம் உங்க இஷ்டம். ஆனா நிறைய ட்ரோல்ஸ் போட்டீங்க, நிறைய மீம்ஸ் போட்டீங்க. சத்தியமா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில வந்து 48 மணி நேரம் தூங்கலை, சாப்பிடல, பல்லு தேய்க்கல, குளிக்கல, எதுவுமே பண்ணல. எல்லா ட்ரோல்ஸும் படித்தேன், எல்லா மீம்ஸும் படித்தேன். ஏன்னா எனக்காக இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மக்களாக நீங்கள்லாம் ஒரு அழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ மீம்ஸ் ட்ரோல்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள்லாம் உண்மையாக வந்து எவ்வளோ பெரிய தெய்வங்கள். அதனால அதை எல்லாமே படித்தேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உண்மையாக இருந்தால் மக்களோட ஆதரவு என்றைக்குமே நம்ம கூட இருக்கும் அப்படின்றத வந்து நான் உணர்ந்தேன். அவங்க மிஸ் பண்ணியிருக்கலாம், பட் நான் மிஸ் பண்ண மாட்டேன். என்றைக்குமே சொல்லுவேன், நான் உங்கள் வீட்டு பொண்ணு, உங்களோட அன்பால தான் இன்னைக்கு இந்த மேடையில் நான் நிற்கிறேன். என்னை திட்டுறதுக்கு, என்னை அடிக்கிறதுக்கு, என்னை துப்புறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை இருக்குது. அண்ட் அதை வாங்குறதுக்கு தான் நான் கடமைப்பட்டிருக்கேன். அதுக்காக தான் இந்த நடிகை அப்படின்ற இந்த மேடையிலே இருக்கேன். இதை இன்னும் செய்வேன். உங்கள் சப்போர்ட்டும் உங்கள் ஆதரவும் உங்கள் அன்பும் என்றைக்கும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் பிக் பாஸ் என் வாழ்க்கையில் உலக நாயகன் கமல் சாரோட அவர் வாயால் ஆர்த்தின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜெயிச்சிட்டேன். எங்கள் அப்பாக்காக உள்ளே போனேன். அண்ட் வெளியில் வந்தது மக்களால் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் வந்து வாய், நமக்கு வாய் சரியில்லை தான், ஆனால் போலியாக என்னால் வந்து மனசுக்குள்ள கோவத்தை அடக்கி வச்சு நடிக்க பிடிக்கல, அதனால தான். மற்றபடி ஸ்கிரிப்ட் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அது எல்லாமே வந்து டைலாக் எல்லாம் சொந்தம் தான். அதனால நீங்கள் யாரை வேணால் திட்டுங்க, எல்லாம் நமக்குள்ளே இருக்கிறது தான். பட் பிக் பாஸை பார்த்து நீங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கேரக்டர்ஸ் வந்து தப்பு பண்ணுறாங்க தப்பு பண்ணுறாங்க நீங்கள் திட்டுறீங்க இல்லையா, அவங்கள நீங்கள் அவங்கள விட தரக்குறைவாக திட்டி அவங்கள விட கீழே போயிடாதீங்க. அவங்கள ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் உங்ககிட்ட இருந்தால் அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுதான் பிக் பாஸ்.
Thank you,
so அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இந்த பிக் பாஸ் அப்படின்ற ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் எனக்கு கொடுத்த விஜய் டிவிக்கும் பிரதீப் சாருக்கும் கண்டிப்பாக நான் என்னன்னைக்கும் கடமைப்பட்டிருப்பேன். அண்ட் இவ்வளோ நல்ல ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்கள் வீட்டு பொண்ணு, அதனால இந்த மாதிரி விருது தொடர்ந்து வாங்குறதுக்கான உழைப்பும் உரிமையும் எனக்கு கண்டிப்பாக எல்லா வருஷமும் இருக்கும். எல்லா வருஷமும் ரிஸ்வான் அவரோட இந்த ஸ்டுடியோ ஒன்னோட இந்த விருது நான் வாங்குறதுக்கான வேலைகளும் கடவுள் தருவார் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much.
thank you, thank you, thank you so much.
Thank you, thank you so மச்க்கா. And Bigg Boss அப்படின்னு அக்கா, நானும் காம்பேர் தாக்கா.
இல்ல, ரொம்ப நேரம் சும்மாவே நின்றுருக்கேன், ஏதோ பேசலாமே அப்படின்னு தான். அண்ட் பிக் பாஸ் அப்படின்னு அக்கா
சும்மா தொண தொணன்னு பேசுறவங்க காம்பேரர் இல்லை. காம்பேரர் யாரு எப்படி இருக்கணும் அப்படின்னு அங்கே இருக்காங்க பாருங்க, மாகாபா அப்புறம் பிரியங்கா, அவங்க கிட்ட எல்லாம் கேட்டுக்கோ.
இல்லக்கா, என் பர்ஸில் அவங்க நடித்த பட ஃபோட்டோ இருக்கு, அப்பப்போ பார்த்துக்குவேன் நான். இது இவங்க தான் காம்பேர், இவங்க தான் காம்பேர் அப்படின்ட்டு. பிக் பாஸ் பத்தி கேள்வி கேட்கும்போது நீங்க உடனே சொல்லிருக்கலாம் சாரி பாஸ் அப்படின்ட்டு. பட் இருக்கிற விஷயத்த கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட வந்து நீங்க ஸ்போர்ட்டிவா எடுத்து சொன்னீங்க. Once again thank you so much. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு அவார்டுக்கா. அதாவது காமெடி ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி சினிமா துறையில. ஸோ அதுக்கு நீங்க தகுதி பெற்று இத்தனை பேர்த்த ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க சொன்னீங்க எல்லாமே நான் வந்து 48 மணி நேரம் நான் சாப்பிடல, இவ்வளோ நெகட்டிவா இருக்கு அப்படின்ட்டு இல்லை, அதெல்லாம் போயிருச்சு. அது ஒரு திருஷ்டியா இருந்துச்சு, அதை எடுத்துட்டீங்க. இப்போ ஆர்த்தி வெளியே வந்தீங்க, நாங்க ஆர்த்தி எடுத்துட்டோம். அதுக்கு தான் இந்த பெஸ்ட் ஆக்டர் காமெடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சூப்பரான கைத்தல் கொடுத்துடலாமா உங்களுக்கு?
எஸ், கூடிய சீக்கிரமே நீங்க வந்து கதிரை விஜய் டிவியில் பார்க்கலாம்.
எப்பா ராஜா, அதெல்லாம் மனசுல எடுத்துக்கிறவங்க கிடையாது ஆர்த்தி, ஓகேவா? எல்லாமே டேக் it light தான். எல்லாமே அப்படி கழுவி கழுவி ஊத்துனாலும் கருவாடோட குணம் மாறவே மாறாது. அப்படிதான் ஆர்த்தியும், ஓகேவா?
அவர் யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஜெயிக்க கிடையாது. இவரை நம்பி வந்த எல்லாரும் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க. எல்லா ப்ரொடியூசர்ஸ் சிவகார்த்திகேயன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தேடி எத்தனையோ ப்ரொடியூசர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கால் ஷீட் கிடைக்காம. இவரை தேடி எந்த ப்ரொடியூசர் வர்றாங்களா? நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத நீங்கள், சினிமாவுக்கு லாயக்கில்லாத நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும்.